நெல் உமியும் குறுமணலும் வெம்மை குளிர்ச்சி கலந்து தரும் மென் படுக்கைதனில் கருவிட்டு வம்சத்தை துவக்கக்கூடிய கோழி வளர்ப்பில் 100, 1000, லட்சம் என லட்சம் லட்சமாய் சம்பாதிக்க நிறைய வாய்ப்புகள் உள்ளன. ஆம், பல ஆண்டுகளாக கோழி வளர்ப்பில் நல்ல அனுபவம் உள்ள நீண்ட நாள் வானொலி நேயர் தன்னுடைய அனுபவ கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார். யார் அவர்? கரூர் மாவட்டம் ஆண்டிப்பாளையம் பி. நல்லுசாமி. என்ன சொல்றாங்க?
வணக்கம்மா. விவசாயத்தில் வந்து முன்னாடிலாம் வந்து பல பயிர்கள்லாம் பண்ணியிருந்தேன். மரங்கள்லாம் வச்சுருக்கிற தென்னை, மா, கொய்யா, வாழை இதெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்கய்யா.
தினசரி வருமானத்துக்கு வந்து கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
கோழி வளர்த்துட்டு இருக்கீங்க.
கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன கோழிங்க வளர்க்குறீங்க?
கோழி வந்து முன்னாடிலாம் வந்து நாட்டுக்கோழி தான் அசீலெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு 3-4 மாத அளவில் வந்து கிராமப்பிரியான்னு ஒரு கோழியை வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து முட்டைக்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நாள் குஞ்சு தான் வாங்கிட்டு வர்றேன். அந்த ஒரு நாள் குஞ்சு வாங்கிட்டு வந்த உடனே ஒரு குஞ்சுக்கு வந்து ஒரு வாட்ஸ் வெப்பநிலை கொடுக்கணும். குஞ்சுக்கு லைட் போடணும். பல்பு போட்டு விட்டு தொங்க விட்டுட்டோம்னா சும்மா ஒரு அடி மேலே வச்சு தொங்க விட்டோம்னா அந்த வெப்பநிலைக்கு பக்கத்துலேயே அது தேவைங்கும் போது பல்பு கிட்ட போய் இருக்கும். ஜூடுக்கு வேணும்னா, இல்லைன்னா பின்னுக்கு இருக்கும். அப்புறம் வேணுங்கும் போது அது மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும். 10 நாளைக்கு அது மாதிரி வைக்கணும். 2 நாளைக்கு ஒரு தடவை அப்படியே பல்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மேலே தூக்கிட்டே போயிடணும். ஏன்னா கொஞ்சம் பெருசாக பெருசாக கொஞ்சம் தூக்கி வச்சுக்கிட்டா அதுக்கு வெப்பநிலை கணக்காக இருக்குது. அப்புறம் திரும்ப 10 நாள் முடிஞ்சோடனே பல்பு போட வேண்டியதில்லை. பனிக்காலமாக இருந்ததுன்னா பகலில் ஒரு 10 நாளைக்கு போட்டால் போதும். இரவில் வந்து 15 நாளைக்கு கூட போடணும். அது மாதிரி போட்டுக்கிட்டு வந்தால் தான் குஞ்சு வந்து எந்த இறப்பும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வரும். அதாவது வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு விருந்தாளி வர்றேன்னா முதல் மரியாதை வந்து தண்ணி தான் கொடுக்கணும். அது மாதிரி கோழிக்கு வந்து தீவனம் கொடுக்குங்காட்டியே முதல் மரியாதை அதுக்கு தண்ணி கொடுக்கணும். தண்ணி வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு கொடுக்கணும் தண்ணி குஞ்சுக்கு. அது மாதிரி கொடுத்துக்கிட்டு வரணும். அதில் வந்து சீரகம் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 விரலில் இப்படி பிடிச்சி எவ்வளோ எடுக்கிறோமோ சீரகத்தை நல்லா நுணுக்கி தண்ணியில் போட்டணும். தண்ணி வந்து கொதித்து மேலே போய் ஒரு சுரண்டு சுரண்டு வந்தோம்னா அந்த தண்ணி எடுத்து வச்சு ஆற வச்சு குஞ்சுகளுக்கு கொடுக்கணும். முதல் நாள் கொடுக்கணும். தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு கொடுக்கலாம். கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதனுடைய குடலில் வந்து எந்த பிரச்சனையும் வராது. சீரக தண்ணி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக வரும். பகலில் வந்து 10 நாளைக்கும் இரவில் வந்து 15 நாளைக்கு கொடுக்கணும் பனி காலத்தில். மற்ற வெயில் காலத்தில் வந்து கொடுக்கவே வேண்டியதில்லை. நல்ல வெயில் அதிகம் வெப்பமாக இருக்கும்போது ஒரு நாள் கொஞ்சம்லாம் கொண்டு வந்தால் வெயில் பல்பே போட வேண்டியதில்லை. பல்ப் போடாமல் அது பாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. கொஞ்சம் தட்பவெப்பநிலை மாறி இருக்குன்னா அப்போ லைட்டு போட்டு ஒரு வாரத்துக்கு கொடுத்தா போதும்.
இப்ப குஞ்சு பொரிச்சதுல இருந்து எத்தனை நாள் வரை நம்ம ரொம்ப கவனமா பாத்துக்கணும்?
குஞ்சு பருவம் தான் நமக்கு மெயின். 30 நாள் வரல கொஞ்சம் காப்பாற்றிட்டோம்னா அதுக்கு தகுந்த தேவைகள்லாம் கரெக்டாக பராமரிப்பு பண்ணிட்டோம்னா ஒன்றும் இழப்பு வராது. அந்த 30 நாளுக்குள்ளே வந்து 7 நாளில் வந்து எப்போன்னு ஊசி கண்ணில் போட்டுறான், மருந்து கொடுத்துட்றான். 21வது நாள் லசோட்டா கொடுத்துட்றான். அப்புறம் 56 நாள்லேருந்து 60 நாளுக்குள்ளே வந்து ஆர்டிவிக்கேன்னு ஒரு மருந்து இருக்குது, இறக்கையில் போடுறது, அதை கொடுத்துருவான். அரை கிலோ வெயிட் வந்துருச்சுன்னா அதை கொடுத்துடலாம். அரை கிலோக்கு வெயிட் கம்மியாக இருந்ததுன்னா கொடுக்கக்கூடாது. அரை கிலோ வெயிட் வந்துடும். நம்ம தீவனம்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோம்னா.
ம்.
சோற்று கற்றாழை ஜூஸு இது மாதிரி இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம்னா குடலில் இருக்கிற அந்த கழிவெல்லாம் போக்கு பூச்சியெல்லாம் இதாயிரும். தினசரி பராமரிப்பு தான் முக்கியம். கொட்டகையை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அந்த ஆள் கோலத்தை வந்து கிண்டி விடணும். 4 நாளைக்கு ஒரு தடவை காலில் அப்படி கிளறி விட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து உள்ள நப்பு இல்லாமல் இருக்கும், ஈரம் இல்லாமல் இருக்கும். அதனுடைய எச்சங்கள்லாம் விழுகும்போது அதை கிளறி விட்டுக்கிட்டு இருந்தோம்னா காத்தோட்டமாக எந்த பிரச்சனையும் இருக்காது. கடலை உடச்சோம்னா அந்த பொட்டு வரும்ல, தொரளி வரும்ல, அதை போட்டு வச்சுருக்குறோம்.
ஆ. ஆ. சரிங்கய்யா.
அது ஒரு அரை அடிக்கு 4 இன்ச்சு 5 இன்ச்சு அளவுக்கு போட்டு வச்சிட்டோம்னா உள்ளே வந்து எந்த பிரச்சனையும் வராது.
அந்த கொட்டகை அமைப்பை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
கொட்டையை வந்துங்கம்மா, அதாவது வந்து 250 கோழின்னா ஒரு கோழிக்கு வந்து ஒரு சதுரடி வேணும். 250 கோழின்னா இப்போ 27 அடி நீளம், 11 அடி அகலம், அந்த அளவுக்கு வச்சு கொட்டகை வந்து 9 அடி உயரத்துக்கு கொஞ்சம் மேலே கூட இருக்கலாம். ரொம்ப கீழாலே இருக்கக்கூடாது, மேலே உயரமாக தான் இருக்கணும். 9 அடி 10 அடி கூட வைக்கலாம், 11 அடி கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வச்சு விட்டு சைடில் 4 கோடு வந்து கோழி வலை கட்டிடணும். கோழி வலை கட்டி வச்சு காத்தோட்டம் கொடுக்கணும். கோழிக்கு வந்து காத்தோட்டம் தேவைப்படுது. அதிகமும் காற்று படக்கூடாது, அதிகம் காற்று இல்லாமல் இருக்கக்கூடாது. அது மாதிரி பண்ணிக்கணும். மழை காலத்தில் பனி காலத்தில் சைடில் வந்து ஒது கட்டிக்கணும். வெயில் காலத்துலலாம் கொஞ்சம் தூக்கி விட்டு காற்று உள்ளே போகிற மாதிரி பண்ணிக்கணும். அது மாதிரி வச்சு செஞ்சுக்கிட்டு வரணும்.
மேற்கூரைங்க?
மேற்கூரை வந்து தென்னங்கீத்து போட்டு தான் போட்டு பண்ணியிருக்கிறோம்.
சரிங்கய்யா. வேற இயற்கை இடர்பாடுகள் ஏதாவது வருமா? இருக்குதா இல்ல?
வரும், பாம்பு வரும். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பாம்பு போய் ஒரு 10-13 கோழி போயிடுச்சு. அதுவும் பிரச்சனை இருக்குது.
அப்ப அதுல இருந்தெல்லாம் எப்படி பாதுகாப்பீங்க?
சுற்றி கோழி வலை தான் இருக்குது. சுற்றி வந்து வசம்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து கலந்து தண்ணி தெளிச்சு விட்டுட்டு வந்துட்டோம்னா ஓரளவுக்கு அந்த வாடைக்கு வராது.
நீங்க
வாரத்தில் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா பாம்பு கிட்ட வராது.
வாரத்துல ஒரு தாடி செஞ்சா ஒரு வாரத்துக்கு அந்த ஸ்மெல் வந்து நீடிக்கும்.
இருக்கு. இன்னும் பாதுகாப்பு பண்ணோம்னா நம்ம இந்த மீன் வலை இருக்குது பாருங்கள், அந்த வலையை சுற்றி போட்டு விட்டோம்னா அப்படியே பாம்பு வந்தாலும் அந்த வலையில் மாட்டிக்கு. அது மாதிரி நாங்கள் போட்டுருக்குறோம். நான் 30 நாளுக்கு கொஞ்சம் வெளியே விடுறதில்லை. கிட்டத்தட்ட 55 நாள் அந்த ஆடு வைக்க ஊசி போட்ட முற்பாடு வெளியே விடுறது.
ம்.
அப்போ அரை கிலோவுக்கு மேலே வந்துடும். அப்போ காக்காயா மற்றதெல்லாம் வந்து பறவைலாம் வந்தனா கூட இது ஓடிடும், ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த கோழி வந்துங்கம்மா டாக்டர் சொன்னது ஆராய்ச்சியில் வருஷத்துக்கு 310 முட்டை விடும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்கய்யா.
எல்லா கோழியோட இது கொஞ்சம் முட்டை அதிகமாக விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த தீவனம் கொடுக்கணும்.
கோழி கழிவுகளெல்லாம் நீங்க வந்து பயிர்களுக்கு யூஸ் பண்றீங்களா?
கோழி கழிவுகள்லாம் வருஷத்தில் 4 தடவை எடுத்துருவேன். 3 மாதத்துக்கு ஒரு தடவை கழிவுகளை எடுத்துருவேன். எடுக்கும்போது அந்த கழிவுகளை வந்து நான் வந்து மரமெல்லாம் தென்னை மரம் இருக்குது, வாழை மரம், கொய்யா மரம் இதெல்லாம் இருக்குது, அதுக்கு வந்து போட்டுருவேன்.
இது இல்லாம கோழிகளுக்கு வேற என்ன பராமரிப்பு முறைகள்லாம் இருக்கு?
கோழி காலையில் வந்து எரிசக்தி அதிகம். கோழி காலையில் நீக்கி விட்ட உடனே அதுக்கு தீவனம் கொடுத்துடணும். தீவனம் கொடுத்தா தான் ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்காமல் இருக்கு. தீவனம் கொஞ்சம் சாப்பிட்டு நிறையாவும் கொடுக்க வேண்டியதில்லை, ஓரளவு கொடுத்தா போதும். அப்புறம் அதை வெளியில் போகிற கடையில் அது பாட்டுக்கு மற்றதெல்லாம் கரையான் பூச்சி போக்கிறோம் பறித்து அதை சாப்பிட்டுக்கு. அதை தான் முதல்ல முக்கியமாக பார்க்கணும். கோழிக்கு தண்ணி நல்ல தண்ணியாக கொடுக்கணும்.
ம்.
பூஞ்சாலம் உள்ளதெல்லாம் போட்டோம்னா அதுக்கு நோய் வந்துடும். அதனால நல்ல தீவனங்களாக தான் கடையில் வாங்கி நம்ம சொந்தமாக அரைக்கிறதுனா அரைச்சி பார்த்து போடணும். தீவன பராமரிப்பு, தண்ணி பராமரிப்பு, கொட்டையினுடைய ஆள்கள் அது வந்து சுத்தமாக வச்சுக்கிறது. இது மாதிரி பராமரிப்பு இருந்ததுனாவே கோழிக்கு எந்த விதமான நோய் தாக்குதலும் வராது, பிரச்சனையும் வராது.
குறிப்பிட்ட நாட்கள்ல ஊசி போடுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இது இல்லாம வேற ஏதாவது பராமரிப்பு இருக்குங்களா?
அம்மா வரும், அதுக்கு ஊசி போடலாம்.
இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க சந்திச்சிருக்கீங்களா?
இப்போ 2013லேருந்து வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். அம்மா பிரச்சனையே வந்ததில்லை. ஒரு வருஷம் மட்டும் ஒரு 2 கோழிக்கு லேசாக தெரிஞ்சுது. அதுக்கு உடனே வந்து மஞ்சளும் வேப்பலையும் அரைச்சி கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு குழச்சி தடவி விட்டேன். அது அப்படியே சரியாயிருச்சு.
ம்.
ஆனால் வந்துருச்சுன்னா அந்த கோழியை வந்து தனிப்பட்ட முறையில் வச்சுக்கணும். அதை மற்ற கோழிகளோட விடக்கூடாது. விட்டோம்னா அதுக்கும் பரவிடும். அது ஒரு தடவை மட்டும்தான் எனக்கு வந்தது அந்த பிரச்சனை.
ம்.
அப்புறம் அதிலிருந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்க நிறைய கோழி வளர்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கோழிக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, இல்ல இந்த கோழி எதுலயா பாதிச்சிருக்கு அப்படின்றத நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
காலையில் 6 மணிக்கு கொட்டகையை போய் நம்ம கேட்ட நீக்கணும்னா வா வான்னு கூப்பிடணும். கோழியோட பேசணும்.
ம்.
வெளியில் நின்றுக்கிட்டு வா வாங்கும் போது இது பறந்து பறந்து வரும். வெளியில் கொட்டகையிலிருந்து 10 அடி பறந்து தான் வெளியில் வரணும். அப்படி அந்த தான் ஆரோக்கியமான கோழின்னு அர்த்தம். அப்படி பறந்து வராமல் சோம்பத்தனமாக உள்ளே ஏதாச்சும் 2 ஒரு கோழி உள்ளே நின்றுதுன்னா ஏதோ ஒரு பிரச்சனை, நோய் தாக்குதல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அந்த கோழி போய் பார்க்கணும். அப்படியே விட்டுட்டு வரக்கூடாது. கோழி பார்த்து அதை தனிமைப்படுத்திடணும். தனிமைப்படுத்தி வச்சு பார்க்கும்போது வெள்ளையா கழியுதா, வெள்ளை கழிச்சல் ஏதாச்சும் இருக்கா, இல்லை கொப்பரை வீக்கமா, சளி தொல்லையா, இல்லை செரிமான கோளாறா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்து அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் செஞ்சோம்னா சரி பண்ணி பண்ணலாம். ஆனால் வந்து தனிப்படுத்தி வைக்கணும். அது 2 நாள் 3 நாள் நம்ம அதுக்கு செஞ்சோம்னு வச்சுக்க சரியாயிடும். அப்புறம் அப்படியே நம்ம மறுபடியும் மற்ற கோழியோட ஓடி சேர்த்து விட்டுறலாம். அது முக்கியமானது.
கிராமப்பிரியா கோழி இப்போ ஒருத்தவங்க வந்து பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய எண்ணிக்கையில வாங்கி வளர்க்கறதுக்கு இந்த கோழி சிறந்ததா?
இதான் முத முதல்ல வாங்கி விட்டுருக்கிறேன். 100 குஞ்சு மட்டும்தான் வாங்கினேன். இதை வந்து முட்டை விட்டம் பிற்பாடு இதில் லாபம் இருக்கா எப்படின்னு தெரிஞ்சுதான் அதுக்கு மேலே வந்து நம்ம அதிகப்படுத்தணும். எடுத்து வந்து அதிகப்படுத்தணும்னா நம்ம வந்து அதில் வந்து முட்டை கம்மியாக விட்டுதுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம கட்டுப்படி ஆகாது. அதனால் ஒரு முறை பார்த்துட்டு இது முட்டை வந்து விடுறது நம்ம ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்கோம்ல, தீவனம் கொடுத்தது வாங்கினது போனதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி முட்டை வந்துன்னா முட்டையும் வந்து நம்ம எவ்வளோக்கு விற்கிறோம், எவ்வளோ நாளில் எவ்வளோ முட்டை நமக்கு வந்து பணம் கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா லாபம் இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா அடுத்த மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அசில் கோழி நம்ம நாட்டுக்கோழி வளர்க்குறதுல லாபம்லாம் இருக்குது. ஒருத்தர் வந்து 10 கோழி வளர்த்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. 10 கோழி வளர்த்தோம்னா மாதம் வந்து ஒரு 1000 ரூபா பணம் கிடைக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை, பணம் கிடைக்கும். 100 கோழி வளர்த்தோம்னு வச்சுங்க மாதம் ஒரு 10,000 ரூபா கிடைக்கும். நான் கோழி வளர்த்துனதுல வந்து லாபம்லாம் கிடைச்சது இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் வந்து பிரச்சனை மட்டும் வரக்கூடாது. இந்த வெள்ளை கழிச்சல் வந்து ஏதாவது வந்து கோழி இழப்பு ஏற்பட்டால் மட்டும் நமக்கு அதில் வந்து பாதிப்பு ஏற்பட்டால் தான் நஷ்டம் வருமா ஒழிய, பாதுகாப்பு பண்ணி நல்லா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கோழி வந்து 4 மடங்கு கூட சொல்லலாம் லாபம்.
தினமும் எப்படி பயிரை போய் பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தினமும் வந்து நம்ம கோழிகளை வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கவனிச்சுக்கிட்டே இருந்தா இழப்பை வந்து தவிர்க்கலாம்.
கவனிச்சுக்கிட்டே தவிர்க்கலாம், இழப்பை தவிர்க்கலாம். அப்போ நமக்கு வந்து லாபம் நிறையா இருக்குது. ஒரு கோழி வந்து முட்டையை விட்டு குஞ்சு பொறிக்குதுன்னா 15 முட்டை விடுது.
சரி.
15 முட்டையில் 10 குஞ்சு பொறிக்குதுன்னு வச்சுங்க.
ம்.
அந்த 10 குஞ்சுமே நம்ம வந்து பாதுகாப்பு பண்ணிட்டோம்னா அந்த 10 குஞ்சுல நமக்கு லாபம்.
ம்.
அதே இது கவனமெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுங்க, ஒரு 4 குஞ்சு தான் தப்புதுன்னு வச்சுங்க, அப்போ அது நமக்கு நஷ்டம் தானே.
கோழி வளர்க்கறதுக்கு அரசாங்கத்துல எதுவும் மானியம் எல்லாம் கொடுக்குறாங்களா ஐயா?
அரசாங்கத்தில் மானியம் கொடுக்குறாங்க.
நீங்க வாங்கியிருக்கீங்களா?
நான் முன்னாடி 2013 வாங்கினேன். இப்போ மானியம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்த கோழி வளர்க்கறதுக்கு நீங்க வாங்கல.
இதுக்கு வாங்கல, நான் இதுக்கு வாங்கல,
இதுக்கு வாங்கல. இதுக்கு முன்னாடி அசில் வளர்த்தீங்களே, அதுக்கு வாங்கியிருக்கீங்களா?
அதுக்கு வாங்கியிருக்கிறேன்.
என்ன மாதிரி மானியம் எல்லாம் கொடுக்குறாங்க?
அது இந்த 209 கோழி ஒரு திட்டம் வளர்த்துக்கிறதுக்கு சொன்னாங்க.
ஆ.
அதுக்கு மானியம் வந்து எனக்கு குஞ்சு வாங்குறதுக்கு, கொட்டகை அமைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து 45,000 ரூபா பணம் கொடுத்தாங்க. இப்போ 1000 கோழி வளர்க்குறதுக்கு கொடுக்குறாங்க.
இப்ப இந்த கோழி வளர்க்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து இப்ப நகர்ப்புறத்துல இருக்கவங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
என்கிட்ட இடம் இல்ல, ஆனா எனக்கு வந்து கோழி வளர்க்கணும்னு ஆசை, இந்த கோழிகளை வளர்க்கலாமா?
அதாவது வந்துங்க, இப்போ இதில் என்னென்னா நகர்ப்புறத்தில் வந்து பெரிய கொட்டையை போட்டு வளர்க்குறதுக்கு இடம் பத்தாது. அவங்க வந்து என்னன்னா கூண்டு முறையில் 10 கோழி வளர்க்குற மாதிரி, 5 கோழி வளர்க்குற மாதிரி அவங்களுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல மொட்டை கோழி வளர்த்தலாம். ஒரு 5 கோழி 10 கோழி வளர்க்குற மாதிரி சின்ன கூண்டு தயார் பண்ணி அது மூலியம் வளர்த்தனோம்னா அவங்களுக்கு வந்து டெய்லி முட்டை கிடைக்கிற மாதிரி சரிமாக போயிடும். புறக்கடையில் விட்டு வளர்த்தினா தான் கோழி ஆரோக்கியமாக வரும், நல்லா இருக்கும். பல இதெல்லாம் சாப்பிட்றதுனால முட்டையினுடைய அதனுடைய சத்துக்கள் ருசியாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். கூண்டு முறையில் வளர்க்குறது நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த தீவனங்களை கொடுத்தா நல்லா வரும்.
சந்தோஷம்யா. இவ்வளோ நேரம் வந்து கோழி வளர்க்கணும், அது எப்படி பராமரிக்கணும் எல்லாமே சொன்னீங்க.
ம்
இப்போ ஒருத்தவங்க கோழி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க, வீடா இருக்கட்டும், பண்ணையா இருக்கட்டும், கிராமப்புறங்களா இருக்கட்டும், வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் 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 ம்.
இந்தந்த முறையெல்லாம் நீங்க பராமரிங்க, இந்த கோழி நல்லா இருக்கும் அப்படின்னீங்கன்னா நீங்க என்னென்ன சொல்லுவீங்க?
யாராக இருந்தாலும் முதல்ல கொஞ்சமாக வாங்கி வளர்த்தணும். இடம் வசதி அதிகமாக இருந்தால் கூட இந்த கோழியை வந்து முதல்ல கொஞ்சம் வாங்கி ஒரு 10 குஞ்சோ 20 குஞ்சோ வாங்கி வளர்த்தணும். வளர்த்தி அதுக்கு மேலே அதனுடைய அனுபவத்தை தெரிஞ்சுக்கிட்டு இது நல்லா இருக்குது, நமக்கு வருமானம் நிறைய கிடைக்குதுன்னு தெரிஞ்சுன்னா அப்போ நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். எடுத்தோன்னு அதிகமாக ஒரு 1000 குஞ்சு 2000 குஞ்சு வாங்கி வளர்த்தக்கூடாது. கோழியினுடைய பராமரிப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல கோழி எவ்வளோ உணவு சாப்பிடுது, தீவனம் சாப்பிடுது, எப்படி எப்படி அதை பாதுகாக்கணும், குளிர்காலத்தில் எப்படி பாதுகாக்கணும், வெயில் காலத்தில் பாதுகாக்கணும், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நோய் தாக்குதலாம் வரும். அப்போ வந்து அதெல்லாம் வந்து நடைமுறையில் நம்ம வந்து அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கு மேலே நம்ம வந்து தைரியம் கிடைக்கும். சரி, இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் வருது, இந்த நேரத்தில் இந்த இந்த பிரச்சனைக்கு இப்படித்தான் செய்யணும், இதுக்கு பாதுகாப்பு பண்ணணும், மருந்து கொடுக்கணும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கோழி அதிகமாக வளர்த்துக்கலாம். இழப்பு இல்லாமல் இருந்தால் கோழியில் இருக்கிற ஒரு லாபம் எதுலேயுமே கிடையாது.
சிறப்பா சொன்னீங்க.
ம்.
குறிப்பிட்ட காலம் வரை கோழி வளர்த்துருக்கீங்க.
வளர்த்திருக்கிறேன்.
ஸோ உங்களுக்கு அதுல நிறைய அனுபவம் இருக்கும் இல்லைங்களா?
ம். ஆமாங்க.
இப்பயும் நீங்க வந்து இன்னொரு ரக கோழியை வளர்க்குறீங்க. நானும் கோழி வளர்க்கலாம்னு நினைக்கிறேன், இல்லை எனக்கு வந்து முட்டை வேணும், இல்லை குஞ்சுகள் வேணும் கேட்குறாங்க அப்படின்னா, இல்லை எங்க வாங்கணும் அப்படின்ற சந்தேகம் இருக்கு அப்படின்னா உங்களை தொடர்பு கொள்ளணும்னா உங்க தொலைபேசி எண் சொல்லுங்கய்யா.
ம். ம். 94 88 61 34 51.
நன்றிங்கய்யா.
நன்றிங்கம்மா.
ஆடு, பிராய்லர் கோழி, மீன் என பல்வேறு இறைச்சி வகைகள் இருந்தாலும் அசைவ பிரியர்கள் அதிகம் விரும்புவது கோழியைதான். அதன் சுவையே தனி. பண்ணை அமைத்து இக்கோழிகளை கவனத்துடன் வளர்த்தால் நல்ல லாபம் குவிக்கலாம் என்று பல அனுபவ கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார் கரூர் மாவட்டம் ஆண்டிப்பாளையம் பி. நல்லுசாமி அவர்கள்.